அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் valarpiraipanjami முப்பத்தி ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம valarpiraipanjami வருது. நம்ம தினமும் இறைவனை வந்து மனசுக்கு பிடிச்ச கடவுளை வழிபடுறது வழக்கம். அவரவருக்கு வசதிக்கேற்ற மாதிரி விருப்பம் போல் நம்ம வந்து பூஜை பண்ணுறது, இறை வழிபாடு செய்கிறதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒரு சில நாட்களில் குறிப்பிட்ட தெய்வங்களை வழிபடுறதுக்கு வழிபடுறது ஒரு சிறப்பு. ஒரு சில கிழமைகளில் மட்டும் திதிகளில் குறிப்பிட்ட தெய்வ வழிபாடு செய்யறது வந்து அதற்குரிய பலனை வந்து நமக்கு பல மடங்கு கொடுக்கும். அந்த வகையில் தான் பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை வழிபடுறது உங்களை பாதிக்கும் தொல்லைகளிலிருந்தும் உங்களை விடுவிக்கும், நீங்கள் கேட்ட வரத்தை எல்லாம் கொடுக்கும் இந்த பஞ்சமி திதியும் வாராகி வழிபாடும் தான். ஒவ்வொரு மாதமும் valarpiraipanjami வந்து அமாவாசைக்கு பிறகும் தேய்பிறை பஞ்சமி வந்து பௌர்ணமிக்கு அப்புறமும் வரும். தேய்பிறை பஞ்சமியில் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடைகள், கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி, இதை எல்லாமே தே தேய்பிறை பஞ்சமியில் வந்து நம்ம வந்து இது பண்ணிடணும். விளக்குவதற்காக வாராகி அம்மனை வந்து நம்ம வழிபடணும். உங்களை சுற்றி இருக்கிற தீய ஆற்றல் மற்றும் எதிர்மறையான விஷயங்களை விளக்குவதற்கு தேய்பிறை பஞ்சமி வழிபாடு ஒரு சிறந்தது. தேய்பிறை நாட்களில் நம்ம வழிபாடு உகந்ததாக இருக்கும். அதே மாதிரி வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னா வளர்பிறை நாட்களில் வரும் திதிகள் வந்து உகந்ததாக இருக்கும். வைகாசி மாத valarpiraipanjami இந்த மாதம் சனிக்கிழமை அன்னைக்கு வருது. ஸோ சனிக்கிழமை பஞ்சமி வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யறதால என்ன பலன் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் கிரக தோஷங்கள் மற்றும் ஜாதகத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடியான கிரக நிலைகளின் தாக்கத்தை எல்லாம் வந்து சனி தோஷம் இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு அந்த தாக்கம் கம்மியாகும். சனி தோஷம் தாக்கம் குறைக்க இது மாதிரி சனியால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் குறையும். வராகி அம்மனை வந்து நம்ம எந்த நேரத்தில் வழிபடணும் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. வைகாசி மாதம் valarpiraipanjami, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை இரண்டே கால் மணிலேருந்தே ஆரம்பிச்சிடுது. இந்த நாளில் வராகி அம்மனை வந்து நம்ம சனி ஹோரை வரும் நேரத்தில் வராகி அம்மனை வழிபடுறது சிறப்பு. விளக்கேற்றி வழிபடுறது இது என்ன எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான கிரக தோஷங்களை போக்கும் மற்றும் வேண்டுதல்கள் எல்லாம் உடனடியாக நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வராகி அம்மனுக்கு உகந்த உணவுகளான சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மாதுளம்பழம், சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், மொச்சை சுண்டல், ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரம் சேர்த்த பால், மிளகு சேர்த்த நெய்வேத்தியம், உளுந்து வடை, உளுந்து கஞ்சி, இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இதெல்லாம் எதுவுமே எங்களால் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க சிம்பிளாக பானகம் நெய்வேத்தியம் வச்சுருங்க போதும். உங்களுடைய வசதிக்கேற்ப ஏதாவது ஒரு ரெண்டு வகை பழங்களை வச்சா கூட போதும். வராகி அம்மனுக்கு படைச்சி வீட்டிலேயே நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு வசதி இல்லாதவங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். உங்களுக்கு வரக்கூடிய எதிர்பாராத ஆபத்துக்கள், தடைகள் மற்றும் சோதனைகள் இதை எல்லாத்தையும் நீங்கள் valarpiraipanjami அன்னைக்கு varahivalipadu சரி பண்ணிடும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குறிப்பாக சுபகாரிய தடை, முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காம போகிறது, நீண்ட காலமாக நியாயமான எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் தாமதிச்சுக்கிட்டே இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து வந்து உங்களுக்கு இந்த valarpiraipanjami வழிபாடு சிறந்தது.
இந்த valarpiraipanjami வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை அன்னைக்கு எப்போ வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அஞ்சரையிலிருந்து ஆறரை மணிக்குள்ளாகவும், மதியானம் ஒன்று இருபதுலேருந்து இரண்டு இருபதுக்குள்ளாகவும், இரவு எட்டு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒன்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளாகவும் நீங்கள் வந்து இந்த வராகி அம்மனை வழிபடலாம். சனிக்கிழமை வந்து அதிகாலை வந்து இரண்டரை மணி முதல் இந்த பஞ்சமி திதி ஆரம்பிக்கிறது. வராகி அம்மன் கோவிலில் வந்து சனி ஹோரை நேரத்தில் ஐந்து அகல் தீபத்தை வந்து நீங்கள் நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபமாக ஏற்றலாம். வராகி அம்மனுக்கு இங்கே அரளிப்பூ மாலை சாற்றலாம். அதோடு கூட விரலி மஞ்சள் மாலை பதினொன்று அல்லது இருபத்தி ஒன்று அல்லது ஐம்பத்தி ஒன்று உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து valarpiraipanjami அப்படிங்கிறதால அம்பாளுக்கு வந்து நீங்கள் வந்து மாலையாக சாற்றி வழிபடலாம். சகல நன்மைகளும் கிடைக்கும். வீட்டில் வந்து valarpiraipanjami அன்னைக்கு நீங்கள் வழிபடுறவங்க இதே மாதிரி முறையில் அம்மனுக்கு வந்து நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி பஞ்சமுக தீபம் ஏற்றி வழிபடுங்க. நீங்கள் எப்போ எந்த காலத்துலேயும் நீங்கள் வந்து வீட்டில் வந்து தேங்காய் தீபம், எலுமிச்சை தீபம் அந்த மாதிரி எல்லாம் ஏற்ற வேண்டாம். அந்த மாதிரி எல்லாம் செய்யணும் உங்களுக்குன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கோவிலில் போய் தாராளமாக நீங்கள் செய்யுங்க. அதில் எந்த தவறும் கிடையாது. அதுக்கப்புறமா நீங்கள் வீட்லேயோ கோவில்லையோ வராகி அம்மனுடைய ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷியாமலாய வித்மஹே ஹலஹஸ்ஸாய தீமஹி தன்னோ வராகி பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு தடவையோ அல்லது ஐம்பத்தி ஒரு தடவையோ சொல்லிட்டு உங்கள் வேண்டுதலையும் வச்சுடுங்க. அந்த வராகி அம்மன் உங்களுடைய வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றுவாள் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.